வணக்கம் மக்களே. எனக்கு இப்போ ஒரு பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது. இன்றைக்கி எம்ஜிஆரோட பர்த்டே வேறு, 109வது பிறந்த நாளாக. இந்த நேரம் எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது. என்ன பாட்டு தெரியுமா? சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனமில்லை, ஆனால் எப்போதும் வால் பிடிப்பார். என் காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி புரட்சித் தலைவர் பாடினது இன்றைக்கி எனக்கு கரெக்டாக பொருந்தும். இன்றைக்கி என் காலம், நான் ஏறி அடிக்கிற காலம். நான் இன்றைக்கி இதை ஏன் சொல்கிறேன்னா, நான் இல்லாட்டி இந்த சூர்யாங்கிறவ ஒரு பல்லு பிடுங்கப்பட்ட ஒரு பாம்பு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, விஷத்தை கக்க பார்க்குது. விஷம் இருந்தால் தானே அங்கே கக்கிறதுக்கு. அதாவது நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தால் வீட்டுக்கு வராத. எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து 20,000 ரூபா ஆப்ரேஷன் பண்ண போகிறேன். எங்கள் அன்னைங்க காலையிலேயே கிளம்பி வந்துடுவாங்க. எங்கள் அன்னைங்க இனிமேல் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. எல்லாமே என் கை மீறி போயிருச்சு. நான் இலுப்பூருக்கு போய் குடும்பம் நடத்த அங்கே போயிட்டேன்னா, என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு அங்கே போயிட்டேன்னா, உன் வாழ்க்கை உன் எதிர்காலம்லாம் நடுத்தருவில் நிற்க போகிற, நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி நேற்று ஓவர் பில்டப்பு பார்த்தா கம்யூனிட்டி போஸ்ட்டு பறக்குது. நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தால் வராத, நான் வந்து இனிமேல் என் வழியை பார்த்துக்கிறேன், காலையில் நான் என்ன முடிவெடுக்க போகிறேன் பார் அப்படின்னு சொல்லி பயங்கரமான டைலாக்லாம் விட்டா. ஆனால் எல்லாமே புசுவானமாக போச்சு. ஏன்னு ஏன் சொல்கிறேன் கேட்குறீங்களா? அவங்க அன்னைங்களும் வரல, ஒரு வெண்ணையும் வரல. கடைசியில் காலையில் என்கிட்ட இன்னொரு ஆள் மூலியமாக தூது விட்றா. நேற்றே தூது விட்டா. நைட்டு 10 மணி லைவில் அவளை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சேன் தெரியுமா? ஒரு ஆள் வந்துச்சு லைனில். அது யாருங்கிறத நான் சொல்ல விரும்பலை. அண்ணா, ஏற்கனவே அவங்க ரொம்ப நொந்து நூலாக போய் கிடக்குறாங்க. நீங்களும் தேவையில்லாமல் அவங்கள நக்கல் பண்ணாதீங்க, நையாண்டி பண்ணாதீங்க. அவங்க அப்புறம் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு தானே அது வந்து பாதகமாக போயிடும். இந்த பூச்சாண்டி வேலை, இந்த அப்படியே உருட்டுறது, மிரட்டுற வேலை, இதெல்லாம் வைக்கக்கூடாது. நேற்று ஆக்சுவலாக வந்து மாட்டுப் பொங்கல், டாஸ்மார்க் லீவு இருந்தாலும் இவ என்ன பண்ணியிருக்காங்கிறத எனக்கு அந்த ஆள் தகவல் சொல்லிருச்சு. இடையில வந்து மீடியேட்டர் தகவல் சொல்லிருச்சு. நேற்று கோயம்புத்தூருக்கு போயிருந்தப்போ வாங்கின சரக்கில் புல் பாட்டிலில் பாதியை சாப்பிட்டு பாதி இருந்துச்சு. அதை சரக்கு எடுத்து நேற்று போட்டான். போட்டுட்டு தான் நைட்டு உட்காந்து கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டது. என்னை வந்து ஒரு அப்பே ஆத்தாளுக்கு பிறந்தவனாக இருந்தால் வீட்டுக்கு வராதுன்னு சொன்னது. இன்னும் என்னென்னமோ சொல்லி பார்த்தா காலையில் நான் வேறு முடிவு எடுக்க போகிறேன்னு சொன்னேன். ஆனால் நடந்த கதையே வேறு. ஏன்னா முந்தி மாதிரி வந்து இவகிட்ட நான் கெஞ்சி கெதறிக்கிட்டு இவ காலில் உளுந்து, எப்பா உன்னைய விட்டால் எனக்கு யாருமே பார்க்கறதுக்கு ஆள் இல்லைப்பா, நான் ஒரு சுகர் பேஷண்ட்டு, எனக்கு உடம்பெல்லாம் வியாதி, மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்குறதெல்லாம் நீ தான் எடுத்து கொடுக்கணும், எனக்கு 3 வேளை சோறு நீ தான் கரெக்டாக போடுற, என்னைய பார்த்துக்கப்பான்னு சொல்லி இவ காலில் வந்து விழுந்துருவேன்னு சொல்லி நினச்சேன். அது நடக்கலை. அதே மாதிரி அவங்க அம்மா சென்டிமெண்ட்டை வச்சு என்னை மடக்க பார்த்தா. எங்கள் அம்மாவுக்கு கண்ணில் ஆப்ரேஷன், 20,000 ரூபா பணம் தேவை, எல்லாரும் கொடுத்து உதவுங்க அப்படின்றதுக்கு யாருமே முன் வரலை. ஏன்னா எல்லாருமே எனக்காக தான் உதவி செஞ்சவங்க. என் தங்கச்சிகளாகட்டும் என் மாப்பிள்ளைகளாகட்டும் எல்லாருமே என்னைய வச்சு தான் உனக்கு உங்ககிட்ட 6.75 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு ஆள் ஒரு தம்புடி காசுக்கு பிரயோஜனம் இல்லை. சும்மா வேணால் உன்னை ஏற்றி விடுவாங்க. இந்த கிழமை உனக்கு தேவையில்லை, இந்த வயசானவன் தேவையில்லை, உன் வாழ்க்கையை நீ தனியாக அமைச்சுக்க, நீ தனியாக போனால் சூப்பராக வாழ்ந்துருவ அப்படின்னு சொல்லி பட்டன் போடுறதுக்கு தான் ஆளுக இருக்கே தவிர உன் வாழ்க்கையை பக்குவமாக கொண்டு போகிறதுக்கு யாருமே கிடையாது. உனக்கு நாதி கிடையாது. அது எனக்கு நல்லா தெரியும். என்னையை விட்டால் உனக்கு வேறு விதி கிடையாது. ஆனால் உன்னையை விட்டால் எனக்கு பல விதிகள் வந்துருச்சு. ஏன்னா நேற்று கூட பாருங்கள், உதாரணத்துக்கு சொல்லணும்னா எனக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. முதல்லையாவது எதுக்காவது பயப்படுவேன். ஏதோ இவ நான் அங்கே போனாலோ, சுமி வீட்டுக்கு போனாலோ, இல்லை கறி மீன் வாங்கி கொடுத்தாலோ, இல்லை வேறு ஏதோ ஒன்று பண்ணாலோ திருப்பி இவ வீட்டுக்கு தான் நான் போய் ஆகணும். அப்போ போகிற இடத்துல என்ன நடக்கும்? என்னையை தூக்கி போட்டு மிதிப்பா, குறவலையில் ஏறி நிற்பா, நெஞ்சில் நங்கு நங்குன்னு எத்துவா, காலை தூக்கி தலையில் வச்சு அடிப்பா. இவ்வளவு நடக்கும். இவளுக்கு பயந்துக்கிட்டே நான் எங்கேயும் போகாமல், என் குடும்பத்தை என் பார்க்காம, என் பேரன் பிள்ளைய பார்க்காம, என் பிள்ளைகளை பார்க்காம, என் தனிப்பட்ட முடிவு எதுவும் எடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று அப்படியே தலைகீழ ஆகிப்போச்சு. நேற்று நான் என்ன பண்ணேன், காலையில் போனேன்னா இந்த அரிசி வாங்கி கொடுத்தேன், கரும்பு வாங்கி கொடுத்தேன், கறி வாங்கி கொடுத்தேன், இன்னும் என்னென்ன தேவையோ வீட்டுக்கு வாங்கி கொடுத்தேன். நல்லா தூங்கினேன். மத்தியானம் சுமி கையால் சமைச்சு சாப்பிட்டேன். திருப்பி வந்தேன், இங்கே கொஞ்சம் நேரம் லைவ் போட்டேன், அப்புறம் ரெஸ்ட் எடுத்தேன், ட்ரெஸ்ஸை மாற்றினேன், அப்படியே வாழ்க்கையே மாற்றிட்டேன். ரெண்டாவது, போகிறதுக்கு இடமில்லாமல் தவிக்கிறது யார்? யாருடைய ஆதரவு யாருக்கு தேவை? இப்போ எனக்கு என் பொண்டாட்டியவே விட்டுருங்களேன். என் பொண்டாட்டி வந்து பிள்ளைகளோட போயிருச்சு. அவள் முழுசாக வந்து நீ என் கூட வந்து ஒரு மாதம் உனக்கு நான் டைம் தர்றேன், உங்கள் அம்மா வீட்டிலேயே தனியாக இரு, சூர்யா பக்கமே போகக்கூடாது, அப்படி இருந்தால் தான் நான் உங்கள் குடும்பத்தில் நாங்கள் சேர்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி அவள் ஒரு பக்கம் ரூல்ஸ் போட்டா சுமிங்கிறவ. ஆனால் இதற்கெல்லாம் ட்விஸ்ட்டு வைக்கிற மாதிரி என்னுடைய அத்தை பொண்ணுங்க வந்துருச்சுங்க. ஒன்றுக்கு ரெண்டு பேர், ரெண்டு பேருமே கணவனை இழந்த பெண்கள். அவங்களுக்கு ஒரு பாதுகாவலனாகவும் ஒரு கார்டியனாகவும், ஏன்னா ரெண்டாவது அத்தை பிள்ளைக்கு வந்து ஒரு பையன் காலேஜ் படிக்கிறான், ஒரு பிள்ளை 8வது படிக்குது, சின்ன பிள்ளை. ஆக அந்த பிள்ளைகளுக்கு ஆதரவாகவும் நான் போனாலும் அங்கேயும் க்ரீன் சிக்னல். மூத்த பிள்ளை என் மாமன் மக, அந்த பிள்ளைக்கும் கணவர் இப்போ தான் இறந்துட்டார். அதனால் அந்த பிள்ளையும் வந்து நிர்கதியாக தான் நிற்கிது. அதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னாலும் எப்போனாலும் welcome, வாங்க, உங்கள் வீடு, தாராளமாக இருந்து அரிசி மூடையை வாங்கி போடுங்க, சமைச்சு தர்றோம், மாதம் மாதம் எங்களுக்கு ஒரு தொகையை கொடுங்க, சாப்பிட்டுக்கங்க, நீங்களே இங்கேயே இருங்க மச்சான்னு சொல்லி என்னைய வாழை இலை போட்டு அப்படியே சிவப்பு கம்பளை விரித்து என்னை தாங்கி கூப்பிட்றதுக்கு ஆள் ரெடியாக இருக்குது. அப்படி உள்ள சூழ்நிலையில் நீ தான் உன் வாழ்க்கையை கேப்பு கொடுக்குற. இந்த காலத்தில் கேப்பு கொடுத்தா கெடா வெட்டுறதுக்கு ஆளுகள் ரெடியாக இருக்காங்க. அது உனக்கும் தெரியுது. அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கிறல. நீ பழைய சிக்காவே நான் இருப்பேன்னு நினச்சிக்கிட்டே இருக்க. எங்கேயுமே போக ஆள் இல்லை, ஐயோ நம்மளுக்கு நாளைக்கு யார் நம்மளை தூக்கி போடுவா. அது ஒரு காலத்தில் நான் அப்படி இருந்தேன். யார் நம்மளை பார்க்க போகிறா, கட்டின பொண்டாட்டி இப்படி இங்கிட்டு போயிட்டாலே, இங்கிட்டு சுகைல் சுகைல் புச்சு குட்டிங்கிட்டு இருக்காளே, இந்த பக்கம் நம்மளுக்கு அம்மாவும் இல்லையே அப்பாவும் இல்லையே பிள்ளைய ஆதரவும் இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்ட காலம் ஒரு காலம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ என்னைய சுற்றி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு என் சொந்தம் வந்துருச்சு. என் சொந்தம் சுருத்துகள் என்னைய பார்க்குறதுக்கு என் அத்தை பிள்ளைகளும் என் மாமன் பிள்ளைகளும் எனக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கைக்கு தான் இனிமேல் கேள்விக்குறி. நீ எங்கே போனாலும் என்னைய மாதிரி ஒரு இழிச்சா வாயனை பார்க்க முடியாது, என்னைய மாதிரி ஒரு சம்பாரித்து கொடுக்குற ஒரு மிஷினை பார்க்க முடியாது. காலையிலேருந்து நான் ஓயிறேன் ஒளியிறேன்னா எந்திரிச்சதுலேருந்து பாருங்கள், இவளுக்காக காலையில் ஃபேஸ்புக் வீடியோவில் ஆரம்பிப்பேன், விழுதுகளில் வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தா என் வீடியோ 8 நிமிஷம் வீடியோ, திருப்பி மத்தியான வீடியோ கமாண்டு வீடியோ, சாயங்காலம் 6 மணி லைவு, 10 மணி லைவு. இந்த நேற்று கூட நைட்டு அவ்வளோ தூரம் இங்கே உட்காந்து 10 மணிக்கு கத்துறேன், அவ்வளோ வீடியோ போடுறேனே. பக்கத்தில் அந்த ஆளுங்க வந்துட்டாங்க, ஏன் இந்த நேரம் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதை நான் அடுத்து சொல்கிறேன் என்னங்கிறத. ஏன்னா எனக்கு என்னுடைய மைனஸ் இப்போ நான் சொல்லிட்டேன்னு வைங்களேன், அடுத்த நிமிஷம் இவ வந்து அப்படியே ஏறிக்கிடுவா. அதனால் இவளை பற்றி இவளுடைய நிலைமை என்னங்கிறத பேசி முடிச்சுட்டு அப்புறமா எங்கள் அம்மா வீட்டு பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீ நினைக்கிற மாதிரி இப்போ எனக்கு ஆதரவு இல்லாமல் நான் இல்லை சூர்யா, தயவுசெய்து புரிஞ்சுக்க. இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல, என் காலில் விழு, மன்னிப்பு கேளு. இதோட சரி, இனிமேல் உங்களை வந்து வீட்டை விட்டு விட்டு வெளியே போகணுன்னு சொல்ல மாட்டேன், பேக்கை தூக்கிட்டு போங்கன்னு சொல்ல மாட்டேன், இல்லை வேறு உங்களை அவதூறாக பேச மாட்டேன், உங்கள் வாடகை புருஷன்னு சொல்ல மாட்டேன். நிறையா இருக்குது. ஐயய்யா, இப்போ எனக்கு என்ன தெரியுமா தோணுது, இப்போ நான் என்ன இப்போ 2 நாள் ஆச்சு வந்து, ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த நல்லா தான் இருக்கேன். எங்கள் அம்மா வீட்டில் முந்தா நாள் முதல் நாள் படுக்க ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த நேற்று நைட்டு நல்லா தூக்கம், அழகாக இந்த காலைல எந்திரிச்சேன், பேப்பர் வாங்கினேன், படித்தேன், இந்த அடுத்து குளித்தேன், ரெடியானேன், இந்த வீடியோ போட உட்காந்துட்டேன். இனி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். சுமிக்கு என்ன வேணும்னு சொல்லி நேற்றே வாங்கி கொடுத்துட்டேன் ஆல்ரெடி. ஆக்சுவலாக நேற்று கறி வாங்கி கொடுக்கும்போதே கருவாடு வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். கருவாட்டு குழம்பு நாளைக்கு வைக்கணும், நெய் மீன் கருவாடு வாங்கி கொடுத்துட்டு கத்திரிக்காய் முருங்காய் வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி புளிக்குழம்பு கருவாட்டு குழம்பு வைப்பான் இருக்கேன். உன் கையால் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட தயார்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஆக சாப்பாட்டுக்கு எனக்கு பிரச்சனையே இல்லை. இதை விட்டால் நாளை கழித்து உனக்கு பிள்ளைய ஸ்கூலுக்கு போகணும், அதுபோக உங்கள் அம்மாவுக்கு கண் ஆப்ரேஷனே பண்ணுறேன்னு வச்சுக்கிருவான். பண உதவி நான் தான் செய்யணும், உங்கள் அன்னைங்க செய்ய போகிறது கிடையாது. ரெண்டாவது, ஆப்ரேஷன் பண்ண பொம்பளைய ஊருக்கு கூட்டு போய் விடுறதுக்கு நான் தான் வேணும், அதுக்கும் கார் வேணும், அதை நான் தான் ஓட்டணும். ஏன்னா அந்த அம்மாவை பஸ்ஸில் கூட்டு போக முடியாது, ரெட் டாக்ஸி பிடிச்சா 10,000 ரூபா 12,000 ரூபா கேட்பேன், அது ஒரு பிரச்சனை. அதுக்கடுத்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் தாராபுரம் போகிறதுக்கு ஹாஸ்டல் போகிறதுக்கும் நான் தான் வேணும். ஆக எப்படி பார்த்தாலும் நீ ஒவ்வொரு விஷயத்துக்கும், ஏன்னா அதுக்கடுத்து சம்பளம் வந்துடும். சம்பளம் வந்துட்டால் உனக்கு நகை கடைக்கு கடன் அடைக்கிறதுக்கு, இஎம்ஐ கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே நான் தான் வேணும். ஆனால் நீ கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணு ஓட்டாத மாதிரியே நடிக்கிற, என் தயவே எதோ தேவையில்லாத மாதிரியும், நீ என்னமோ உன் சொந்த காலில் நின்றா மாதிரியும், ஒரு மக்கள் முன்னால் அப்படியே ஒரு பிம்பத்தையும் ஏன் முன்னால் அப்படியே நடிப்பையும் நாடகத்தையும் போட்டுக்கிட்டு நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இதெல்லாம் செல்லுபடி ஆகாது. உனக்கு இன்னமும் சொல்கிறேன், அப்படி ஒன்றும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றும் பெரிய சண்டை போட்டுட்டு வந்து பிரிஞ்சு வரல. ஏதோ உங்கள் அம்மா இருக்கிறதுலையும் தைரியத்துலையும் உன் பிள்ளைகளை வந்து பக்கத்தில் இருக்காங்கங்கிற ஒரு ஆதரவுலையும் நீ என்னை எடுத்தெறிஞ்சு வெளியே போனால் போகட்டும், அவன் வழியை உணர்ந்து திருப்பி வருவேன்னு சொல்லி என்னை விட்டு பார்த்தேன். ஒரு காளமாடை கயறு அவுத்து விட்டு பார்த்தேன். ஆனால் காளமாடு கட்டுக்கடங்காமல் போக ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் திரும்பி அதை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு காலத்தில் ஒரு குதிரைக்கு கடிவாளம் போட்டு விட்ட மாதிரி ஒரே திசையில் நான் போய்கிட்டு இருந்தேன், எங்கிட்டுமே பாதையே தெரியாமல். ஆனால் இப்போ அப்படி இல்லை, எனக்குன்னு சொல்லி ஒரு பாதையை வகுத்துக்கிட்டேன். இனி என்னை நீ தடுக்கிறதுக்கு உன்னால் முடியலை. ஒரு நாளைக்கே இப்படி பாடுனா இப்போ அவளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே என்ன தெரியுமா ஒரு அள்ளு விட்டுருக்கு. நான் சொல்லவா, இதில் வந்து எங்கள் அத்தை பிள்ளைய வந்து உள்ளே வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பிரச்சனை வந்து சுமியோடு முடிஞ்சு போயிடும். சுமி வீட்டுக்கு போய் ரெண்டே நாளில் அவள் கல்லுக்கே உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருப்பா. சுகையில் புச்சு குட்டின்னு சொல்லி மாடியில் போய் பேசுவா. இந்த ஆளுக்கும் அவளுக்கும் லடாய் ஆகும், குடும்பம் பிரியும். திருப்பி நம்மள்கிட்ட தான் செவத்தில் அடித்த பந்து மாதிரி ரிட்டர்ன் வருவேன். அந்த நேரம் அவனை நம்ம வச்சு செய்வோம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு இவ போனான். ஆனால் நடந்த கதையே வேற. ஊடால வந்து இந்த அத்தை பொண்ணு பிள்ளைங்கிற அந்த ஒரு கேரக்டர் வந்த உடனே இவளோட கொட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்குது. ஆகா, இது இப்படியே போனால் முதல் சோறை போடுவாங்க, அப்புறம் வேறு ஏதாவது ஒன்று நடக்கும், அப்புறம் அவர் அப்படியே வந்து எப்படி சொல்கிறது அந்த பக்கம் போயிடுவார். நம்மளையும் 6-7 வருஷமாக பார்த்துட்டாரு, இவருக்கும் சளிச்சு புளிச்சு போயிருப்போம். இதை விட அங்கே போனால் இன்னும் பெட்டரான வாழ்க்கையை இவர் அமைச்சுக்கிடுவார். எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா போயிடுவாங்க. சுமியும் அதை கண்டுக்கிறாது. ஏன்னா அவன் சுமிக்கு என்ன தெரியுமா, சூர்யாவை பழி வாங்கணும். அதுக்கு என்ன ஒரு ஆயுதம், எங்கள் அத்தை பிள்ளைங்க. அதுகளை வச்சு கேம் ஆடுறதுக்கு சுமி நினப்பான். சுமி ஒரே வார்த்தையில் நேற்றே சொல்லிட்டா, உங்களை பற்றி நான் கண்டுக்கிற போகிறதே இல்லை, நீங்கள் உங்கள் வாழ்க்கை நீங்கள் எப்படி அமைச்சுக்கிட்டாலும் அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோறு சாப்பிட்ணுமா வாங்க ஆக்கி போடுறேன், எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். இல்லை உங்கள் அம்மா வீட்டிலே இருக்கணும்னாலும் இருந்துக்கங்க, இல்லை உங்கள் அத்தை பொண்ணு கையால் சமைச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கங்க, எனக்கு அப்ஜெக்ஷனே இல்லைன்ட்டாங்க. ஆனால் சூர்யா கிட்ட மாத்திரம் போயிடாதீங்க போதும். அதாவது எங்கள் அத்தை பிள்ளைங்க கூட இருந்தாலோ சுமி கூட இருந்தாலோ கூட எனக்கு ஏதோ நான் எனக்குன்னு ஒரு சேமிப்பை நான் மிச்சப்படுத்திக்கிருவேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு விஷயம் மாத்திரம் முக்கியமான பாயிண்ட் இதுதான். ஏன் நான் தனியாக இருந்தேன்னா எங்கள் அத்தை பிள்ளைகளுக்கு ஏதோ மாதம் வர்ற வருமானத்தில் ஒரு 10 15 கொடுத்துட்டு மீதியை வந்து என் கணக்கில் சேமிக்க ஆரம்பிச்சிருவேன். எனக்கு நாளைக்கு பிற்காலத்தில் உடம்பு சரியில்லாமல் போனாலோ மருத்துவ செலவுக்கோ நான் சேமிக்கலாம். இதே சுமியாக இருந்தாலும் அதே மாதிரி தான், ஏதோ கொடுக்குறத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு சமைச்சிக்கிட்டு ஏதோ என் காசில் கை வைக்காது. ஆனால் இதிலேருந்து நேர் ஆப்போசிட்டு சூர்யா என்கிட்ட இருக்கிற காசை பூரா அட்டைப்பூச்சி மாதிரி அப்படியே உறிஞ்சி எடுத்துருவான். ஒரு ரூபா கூட என் கையில் இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி ரெண்டே நாள், 24ஆம் தேதி சம்பளம் வருதா 26ஆம் தேதிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுவான். அதுக்கு கொடுக்கணும், இதுக்கு கொடுக்கணும், அதுக்கு இது எல்லாத்துக்கும் வாங்கிட்டு என்னைய வந்து பிச்சை எடுக்க விட்டுருவா. அவ கையா அவகிட்ட நான் கெஞ்சணும், எப்பா டீ குடிக்கணும், எப்பா சரக்கு வாங்கணும், எப்பா அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றுக்கும் நான் வந்து அவளை வந்து கேட்டு கெஞ்சி கூத்தாடி வாங்குற நிலைமை தான் சூர்யா கூட போய் வாழ்ந்தா. அதே நேரம் நான் தனியாக இருந்தால் என்னுடைய நலனுக்காக நான் கொஞ்சம் சேமிக்க முடியும். இதுதான் இப்போதைக்கு உண்டான உண்மை. இது எல்லாமே என் மூளையில் ஏறுது. எல்லா பக்கமும் சுற்றி பார்க்குறேன். சூர்யா கூட போனால் என் வாழ்க்கை எப்படி இருக்கும், நான் தனித்து எங்கன்னா எப்படி இருக்கும், சுமி கூட போனால் எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே என்னை யோசிக்க விட்டுட்டேன். இவ்வளவு நாளாக யோசிக்காமல் இருந்தவன் இப்போ கொஞ்சம் 1% யோசிச்சதுக்கே எனக்கு இவ்வளவு நன்மைகள் இருக்குது. அப்படிங்கும்போது வாழ்நாள் பூரா நான் உன்னை விட்டு பிரிஞ்சா எவ்வளவோ என்னால் வந்து முடியும். ஆனால் இப்போ என்ன பண்ணுவா இவன்? அடுத்த பிளானு அம்மா சென்டிமெண்ட்டு. அம்மாவை கொண்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு முடியலை, கண்ணா ஆப்ரேஷன், திடீர்னு இன்னொரு பிளானும் பண்ணுவா. டக்குன்னு போவா. அந்த எனக்கு சுகருக்கு பார்த்தாங்கல்ல ஆஸ்பத்திரி, அங்கே போய் அவங்க அம்மாவை படுக்க போட்டு ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு, ஐயையோ எங்கள் அம்மாவுக்கு முடியலை, எனக்கு துணைக்கு யாருமே இல்லை, எங்கள் அன்னைங்க வரலை, சிக்கா நீ ஓடி வா, நீ தான் வந்து என்னை எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்து ஒரு பிளான், ஒரு நாடகம் நடக்க போகுதா இல்லையான்னு பார்க்குறீங்களா? இவ கூப்பிட்டு பார்ப்பா, வரலன்னா அடுத்து சென்டிமெண்ட்டில் டச் பண்ணுவா. பார்க்குறீங்களா? இல்லையா இவளுக்கு முடியலைன்னு சொல்லி ஏதோ ஒன்று, எனக்கு வந்து யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சு, எனக்கு நீர்க்கடுப்பு வந்துருச்சு, எனக்கு வேறு பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, நீ இல்லாமல் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து என்னை இழுக்க பார்ப்பா. ரெண்டாவது. மூணாவதாக இன்னொரு பிரச்சனை இருக்குது, ஹவா ஹவா, அதாவது சரக்கை போடுறது, அப்படியே வந்து சுருக்க போடுறது, அப்படியே கட்டில் காலில் வந்து ஒரு கயிறை போடுறது, தொங்குறா மாதிரி ஆக்ஷனை போட்டு ஹவா ஹவா அவவ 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 அப்படின்னு இழுக்கிறது, அப்படியே நாக்கு தள்ளுறது, இல்லைன்னா போர்வையை பொத்துக்கிட்டு பிதுக்கிறது, அதுவும் இல்லையா அப்படியே படுத்துக்கிட்டு எங்கெங்கங்க எங்கெங்கங்க நீங்கள் வந்துருங்க அப்படிங்கிறது, இல்லைன்னா சிக்கான்னு கத்துறது, எல்லாம் நடக்கும். வேடிக்கை பார்க்குறீங்களா? இனிமே தான் அவள் கேம் ஸ்டார்ட்டு. 2 நாள் பார்த்தா நான் திரும்பி வரலையில், அடுத்த கட்ட நடவடிக்கையில் அவள் இறங்குவா. ஒன்று ஒன்றா நடக்குதா இல்லையான்னு மாத்திரம் செக் பண்ணுறீங்களா? முதல் அம்மாவை வச்சு பார்ப்பா, இல்லையா அவள் ஏதாவது ஒன்று பண்ணி பார்ப்பா, இல்லையா அவா அவா, அதுவும் இல்லையா கடைசியாக இருக்கவே இருக்கிறது கோகுல் திலீப்பா அப்படிங்கிற ஒரு ஆயுதம். குழந்தைகளை வச்சு சென்டிமெண்ட்டில் மடக்க பார்ப்பா. இது ஏதாவது ஒன்று நடக்கும். ஆனால் நான் எதுக்குமே கட்டுப்பட மாட்டேன். என் வழி வாவ், தனி வழி வாவ், அந்த வழி தான் இன்னுமே என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. ஓகேவா மக்களே? தெளிவாக இருக்கேன். என் முடிவுலேருந்து எந்த மாற்றமும் கிடையாது. இதில் நான் உறுதியாக இருக்கேன். இனிமேல் அவள் என்ன தான் என்னையை போட்டு கவுத்த பார்த்தாலும் நான் கவுர்றதுக்கு தயாராக இல்லை. என் வாழ்க்கை என் கையில், முடிவு பண்ணிட்டேன். ஓகேவா? நான் எடுத்த முடிவு கரெக்டு தானே? கமெண்டில் சொல்லுங்கள். அண்ணே இந்த முடிவுலேருந்து பின்வாங்கிறாதீங்க. தங்கச்சி பிள்ளைகளா உங்களை நம்பி தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். அண்ணே இந்த முடிவுலேருந்து பின்வாங்கிறாதீங்க, நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு கூட. அவள் வந்து ஏதாவது ஒரு வகையில் அவள் உங்களை மயக்க பார்ப்பா. அவள் ஒரு பயங்கரமான நாடகக்காரி, அவள் பெரிய கிரிமினல்னே, வலையில் விழுந்துடாதீங்கன்னே அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் என்ன சொல்ல போகிறீங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கையில் நான் இறங்கணும். ஓகேவா? பாய்.